வணக்கம் நேர்களே, டேன் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக காலை வேளையிலே இந்த இயற்கை வழி என்கின்ற பகுதி என்னூடாக பயன்பெறு பல்வேறுபட்ட இயற்கை வழி தகவல்களை நீங்கள் அறிந்து கொண்டிருக்கின்றீர்கள். இப்பொழுது நாங்கள் இந்த தாவரங்கள் தங்களுடைய இனத்தை பெருக்கிக் கொள்வதற்காக தங்களுடைய பல்வேறுபட்ட பகுதிகளினூடாகவும் இனத்தை பெருக்கிக் கொள்கின்றன என்கின்ற அந்த விடயத்தை நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த தாவரங்களுடைய பகுதிகளுடைய தொழிற்பாடுகள் தொடர்பாக நாங்கள் ஓரளவுக்கு, அதாவது நாங்கள் பயிர்களை நட்டி பயன்பெறுகின்றவர்களாக இருக்கின்ற போது இந்த தாவரங்களுடைய பகுதிகள் ஒவ்வொன்றும் என்னென்ன தொழிற்பாடுகளை செய்கின்றன, சுற்றாடலுடன் சூழலுடன் அவை எவ்வாறு தொடர்பு படுகின்றன, தமக்கான போசணைகளையும் தமக்கு வேண்டியவற்றையும் எந்தெந்த பகுதியினூடாக பெற்றுக்கொள்கின்றன என்கின்ற அந்த விடயத்தை நாங்கள் இந்த நிகழ்ச்சியினூடாக அறிந்து கொள்வது மிக பயன்மிக்கதாக இருக்கும் என்று கருதுகின்றேன். ஒரு தாவரத்தினுடைய மிக முக்கியமான பகுதிகள் இருக்கின்றன. நாங்கள் அடியிலிருந்து பார்ப்போமானால் முதலாவதாக வேர் மிக முக்கியமாக தாவரத்துக்கு பல்வேறுபட்ட வகையிலே நன்மை பயக்கின்ற தொழிற்பாடுகளை ஆற்றுகின்ற ஒரு பகுதியாக வேர் இருக்கின்றது. அதற்கடுத்தபடியாக தண்டு, அதற்கடுத்தபடியாக இலை, அதற்கடுத்தபடியாக பூ. இவை மிக முக்கியமான தாவரத்தினுடைய பகுதிகளாக இருக்கின்றன. இவற்றிலே நாங்கள் ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு மிக முக்கியமான தொழிற்பாட்டை ஆற்றுவதன் ஊடாகத்தான் இந்த தாவரங்கள் சிறப்பாகவும் செழிப்பாகவும் வளர்ந்து எங்களுடைய சூழலிலேயே பயன்மிக்க ஒன்றாக மாறுவதற்கு காரணமாக இருக்கின்றது. இந்த வேரை எடுத்துக்கொண்டோமானால், தாவரத்தினுடைய வேரை எடுத்துக்கொண்டோமானால், இந்த வேருக்கும் மண்ணுக்கும் இடையிலான பிணைப்பு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. இந்த வேரினுடைய தொழிற்பாட்டின் அடிப்படையில் தான் நாம் தாவரம் ஒன்றை நடுகின்ற மண்ணை தயார் செய்கின்றோம், அல்ல மண்ணை அந்த தாவரத்தினுடைய வேரினுடைய தொழிற்பாட்டுக்கு ஏற்றமாறு மாற்றி அமைத்து கொடுக்கின்றோம். ஒரு தாவரத்தினுடைய வேர் மிக முக்கியமான பல பணிகளை ஆற்றுகின்றன தாவரத்துக்காக. நாங்கள் ஒரு மனிதனுடைய உறுப்புகள் எவ்வாறு மனிதனுடைய செயற்பாட்டுக்கும் மனிதனுடைய உயிர் வாழ்க்கைக்கும் நிலத்திருப்புக்கும் முக்கியமாக இருக்கின்றனவோ அவ்வாறு ஒவ்வொரு பகுதிகளும் தாவரத்துக்கான செயற்பாட்டை ஆற்றுகின்றன. இந்த வேரும் இந்த தாவரத்துக்கான மிக முக்கியமான செயற்பாடுகளை ஆற்றுகின்றன. அவ்வாறு செயற்பாடுகளை ஆற்றுகின்ற போது அவை பல்வேறுபட்ட சவால்களுக்கும் உபாதைகளுக்கும் உட்படுகின்றன. அவை தாவரத்தினுடைய வேர்களில் ஏற்படுகின்ற நோய்களாக இருக்கின்றன. இவை தொடர்பான பல்வேறுபட்ட விஷயங்களை இந்த நிகழ்ச்சியின் ஊடாக நான் கூறலாம் என நினைக்கின்றேன். ஒரு வேர் தாவரத்துக்கு எவ்வகையான தொழிற்பாடுகளை ஆற்றுகின்றது என்று பார்த்தோமானால் மிக முக்கியமான ஒரு விடயம், இந்த தாவரத்தை நிலத்தோடு பற்றி வைத்திருக்கின்ற செயற்பாட்டை இந்த வேர் ஆற்றுகின்றது. மிக முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னால், தாவரம் நிலையாக மண்ணோடு பற்றி வைத்திருக்கப்பட்டிருப்பது இந்த வேர்களின் ஊடாகத்தான்.
இந்த வேர்களின் ஊடாகத்தான் தாவரம் மண்ணோடு பற்றி வைத்திருக்கப்பட்டிருக்கின்றது. வேர் ஒரு தாவரத்தினுடைய உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பலமாக அந்த வேர் தாவரங்களை மண்ணோடு பற்றி வைத்திருக்கின்றது. தாவரத்தினுடைய அளவு, அந்த தாவரத்தினுடைய அதாவது தாவரத்தினுடைய கிளைகளினுடைய பரம்பல், அதுக்கேற்ற மாதிரி அந்த தாவரம் எவ்வளவுக்கு எவ்வளவு தன்னை மண்ணோடு இறுக்கமாக பற்றி வைத்திருக்க வேண்டுமோ அவ்வளவுக்கு அந்த வேரை நிலத்தோடு பரப்பி இருக்கின்றது, நிலத்தில் ஊடுருவ விட்டிருக்கின்றது. உண்மையில் எவ்வளவு பெரிய தாவரம், எவ்வளவு நிறையான பாரமானதா, அதாவது வந்து நிறைவு பாரமாக இருக்கின்ற தாவரங்கள், பெரிய தாவரங்கள் எல்லாம் இந்த வேரின் மூலமாக நிலத்தோடு பற்றி வைத்திருக்கின்றன. எனவே இந்த நிலத்தோடு பற்றி வைத்திருக்கின்றது என்கின்ற செயற்பாடு வேரினுடைய மிக முக்கியமான செயற்பாடு. உங்களுக்கு தெரியும், தாவரத்துக்கு தேவையான பல்வேறுபட்ட போசணைகளும் நீர், கனியுப்புக்கள் என தாவரத்துக்கு எது தேவையானவற்றில் அதிகமானவை தாவரத்துக்கு நிலத்தில் இருந்து தான் உறிஞ்சப்படுகின்றன, நிலத்திலிருந்து தான் பெற்றுக்கொள்ளப்படுகின்றது. எனவே இந்த தாவரத்தினுடைய வேர்கள் மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கின்றன. ஆகவே நாங்களும் இந்த தாவரங்களை, அதாவது வந்து நாங்கள் வீட்டிலே நடுகின்ற பல்லாண்டு பயிர்களாக இருக்கலாம், அல்லது செடி தாவரங்களாக இருக்கலாம், அல்லது நாங்கள் வீட்டிலே நடுகின்ற பயிர்களாக இருக்கலாம். எவையாக இருந்தாலும் அவற்றினுடைய வேரினுடைய தன்மைக்கேற்ப அவற்றினுடைய நிலமும் இருக்க வேண்டும் என்பது மிக முக்கியமானதாக இருக்கும். இந்த வீட்டு தோட்டம் செய்கின்றவர்கள் கவனிக்க வேண்டியது அல்லது தோட்டம் செய்கின்றவர்கள் கவனிக்க வேண்டியது என்னன்னு சொன்னால், இந்த தாவரத்தினுடைய வேர் முதலாவது நிலத்தோடு பற்றி வைத்திருக்கின்றது தாவரத்தை, இரண்டாவது நிலத்திலிருந்து சகல விதமான கனியுப்புக்களையும் போசணைகளையும் தாவரத்துக்கு உறிஞ்சி கொடுக்கின்றது, மூன்றாவது தாவர நிலத்தில் இருக்கின்ற மண் வழியினை தாவரத்துக்கு பெற்றுக் கொடுக்கின்றது. அதே போல தாவரத்தினுடைய தயாரிக்கப்படுகின்ற உணவிலே மேலதிகமானவற்றை கிழங்குகளாக வேரிலே சேமித்து வைத்திருக்கின்றன. அதே போல வேறு நூடாக தாவரங்கள் தங்களுடைய இனத்தை பெருக்குகின்றன என பல்வேறு தொழிற்பாடுகள் இந்த வேறு நூடாக ஆற்றப்படுகின்றன. எனவே இந்த தொழிற்பாடுகள் ஒவ்வொன்று தொடர்பாகவும் இந்த அவை தொடர்பான மிக நுட்பமான விடயங்களையும் நாங்கள் அறிந்திருக்க வேண்டியது மிக முக்கியமானது. ஏனென்று சொன்னால் நாங்கள் தாவரத்தினுடைய தொழிற்பாடுகளுக்கு ஏற்றவாறு தான் தாவரத்துக்கு தேவையானவற்றை நாங்கள் வழங்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அளவுக்கு அதிகமாக நாங்கள் வழங்க, அதாவது நீராக இருந்தாலும் சரி அல்லது போசணைகளாக இருந்தாலும் சரி, அளவோடு வழங்க வேண்டும். அளவுக்கு அதிகமாக வழங்குகின்ற போது அவை வேரினை பாதித்து வேரினூடாக தாவரத்தை முழுமையாக பாதிக்கப்படுகின்றது. தாவரத்திலே நீங்கள் நினைத்து பார்க்க மிக முக்கியமாக தெரிந்து கருத்தில் கொள்ள வேண்டிய விடயம் என்னென்று சொன்னால், தாவரத்திலே மற்ற பகுதிகளை விட இந்த வேர்பகுதி பாதிக்கப்படுவாக இருந்தால் தாவரம் முற்றும் முழுதாக பாதிப்படைந்து விடும், தாவரம் முற்றும் முழுதாக பட்டு போய்விடும். எனவே இந்த வேரினுடைய தொழிற்பாடு, வேரினூடாக நாங்கள் தாவரத்துக்கு வழங்குகின்ற போசணைகள், நீர் போன்றவற்றை எவ்வாறு வழங்க வேண்டும் என்கின்ற விடயங்களை தொடர்ச்சியாக இனி வருகின்ற நாட்களிலே உங்களுக்கு கருத்துக்களாக தர முடியும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.